நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்தில் ஒரு நீண்ட நெடிய காலமாகவே ஒரு பிரச்சனை பல இடங்களில் ஓடிட்டே இருக்கு. அதுனா எல்லாருக்கும் முக்கியமாக உள்ள ஒரு பிரச்சனை தான். ஒரு நபர் இறந்து போனார்னா அவருக்கான வாரிசுகள் எத்தனை பேர் இருக்காங்க, சட்டப்படியான வாரிசுகள், அந்த லீகல் ஹியர் என்று சொல்லக்கூடிய அந்த வாரிசுகளை விளம்புகை செய்து அந்த எல்லையில் இருக்கிற தாசில்தார் வட்டாட்சியர் வழங்கக்கூடிய வாரிசு சான்றிதழ் பெறுவதற்கு ரொம்ப பேர் முயற்சி பண்ணுவாங்க. எல்லாருமே முயற்சி பண்ணுவாங்க. அந்த டிசீஸ்டு பர்சன், இறந்த நபருக்கு மேலே அவர் பேரில் சொத்து இருந்தாலோ இல்லை என்றாலும் கூட அவருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய இறந்த நபர் வந்து ஆடவராக இருந்தார்னா அவருடைய மனைவி, திருமணமாக இருந்தால் மனைவி, திருமணமாகவில்லை என்றால் அவருடைய அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க, அதோட திருமணமான பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவர், அவருடைய குழந்தைகள், அவங்கெல்லாம் யாரும் இல்லைன்னா அவங்க பெற்றெடுத்த அம்மா அப்பா, இந்த மாதிரி முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை அப்படிங்கிற மாதிரியான வாரிசு சான்றிதழ் கோரி மனு தாக்கல் செய்வாங்க. இதில் இரண்டாம் நிலை மூன்றாம் நிலைக்கு கூட ஒரு தாசில்தார் வந்து என்ன செய்யலான்னா அந்த மனுவில் வந்து முறையான பிரேமா பேசி இல்லை, முகாந்திரம் இல்லை, விசாரிக்கணும், இதை நீங்கள் நீதிமன்றத்தில் போய் தான் வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணலாம். அதே போல் இருதார மணம், இறந்த நபருக்கு இரண்டு தாரங்கள் இருந்து அந்த இரண்டு தாரங்களுக்கும் குழந்தைகள் இருந்திருந்தால் இரண்டாவது தாரம் சட்டப்படியான லீகல் ஹியராக வரலைனாலும் கூட ரெண்டாவது தாரத்திற்கு பிறந்த குழந்தைகள் சட்டப்படியான வாரிசுகளாக வருவாங்க. அப்படிங்கிறதுனால அந்த நபர் யார் வாரிசு சான்று கோரி மனு செய்கிறாரோ அவருக்கு வந்து இது விசாரித்ததில் இறந்த நபருக்கு வந்து இரண்டு மனைவிகள், இரண்டு மனைவிகளுக்கும் பிள்ளை குட்டிகள் இருக்காங்க, ஆகையினால நீங்கள் வந்து நீதிமன்றம் மூலமாக சிவில் சூட்டு போட்டு டெக்ளேர் பண்ணிக்கங்க ஒரு உரிமையியல் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ பிரச்சனை ஒரு அதிகபட்சம் ஒரு ஆல்மோஸ்ட்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 40% லீகல் இயர் சர்டிஃபிகேட்டை ரிஜெக்ட் பண்ணுற மாதிரியான வாய்ப்பு வருது. எந்த விதமான முகாந்திரம் இல்லாமல், எந்த விதமான நியாயமான ஆட்சேபனை இல்லாமல், எந்த விதமான சட்டப்பூர்வமான தடைகள் இல்லாமல், எந்த விதமான நியாயமான எதிர்ப்புகள் இல்லாமல், எந்த விதமான நியாயமான விசாரணை இல்லாமல் அந்த நபர் இறந்த நபர் ஊரில் அல்லது அந்த நபர் லாஸ்ட்டாக வசித்த இடத்துல அந்த நபருக்கு என்னென்ன, யார் குடும்பம், யார் புள்ள குட்டிங்க, உறவினர் யார், உடன் பிறந்தவங்க யார், தூரத்து சொந்தங்கள் யார், அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், இது எல்லாத்தையும் ஒரு கிராம நிர்வாக அலுவலரோ ஒரு வருவாய் ஆய்வாளரோ அவருடைய சகிதமாக போய் நீங்கள் வந்து விசாரிக்கணும். நீங்கள் பஞ்சநாமான்னு சொல்லி கேசஸில் சொல்லுவாங்க. அதாவது பஞ்சநாமானா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு இடத்துல ஒரு ஆள் தூக்கு போட்டு செத்து போகிறார், ஒரு சூசைடு மரணம், ஒரு ஆக்சிடெண்ட் மரணம், செல்ஃப் ஆக்சிடெண்ட் மரணம், கம்மாயில் விழுந்து தவறி இறந்து போகிறார், கேணியில் விழுந்து தவறி இறந்து போகிறார், விஷத்தை கொடுத்துட்டு ஒருத்தர் இறந்து போகிறார், இப்படியான மரணங்கள், சஸ்பெக்டட் டெத்து, இது எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு போயிட்டு மருத்துவர் அதை பிரேத பரிசோதனை பண்ணுவார், உடல் கூராய்வு பண்ணுவார். இதெல்லாம் பண்ணி கிண்ணிட்டு என்ன செய்வாங்க, உள்ளூரில் ஒரு முக்கியமான அந்தஸ்தில் இருக்கிற அல்லது விவரம் தெரிஞ்ச 2 பேரை வச்சு கையெழுத்து வாங்கி ஒரு நபரோட இறப்பையே முடிக்கக்கூடிய அந்த அதிகாரம் அந்த பஞ்சநாமா அந்த கிராமத்து பஞ்சாயத்தார் ஊரில் இருக்கக்கூடிய விவரம் தெரிந்த 2 பேர் முன்னால், மதிக்கத்தக்க 2 பேர் முன்னால் இப்படி நடக்குது ஆர்டிஓ விசாரணை அப்படின்னா, ஒரு நபர் இறந்து போகிற நபருக்கு ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் வழங்குறதுல எத்தனை வாரிசியா, எத்தனை மனைவி, யார் யா, என்ன சொந்தம், என்ன ஜாதி, என்ன உறவு, இதுகளை விசாரிக்கிறதுல என்ன ஆகும்? அப்போ இந்த பேரை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு உண்மையாங்கிறத உடனே கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு சில வட்டாட்சியர்கள் பல இடங்களில் அந்த வாரிசாக இருக்கக்கூடிய, இறந்த நபருக்கு வாரிசாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு 5 பேர்னு வச்சுக்கோங்களேன், 2 பொம்பளை பிள்ளைங்க 3 பசங்கன்னு வச்சுக்கிட்டா, அந்த 5 பேருக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருந்து அந்த 5 பேரில் ஒரு நபர் வேணும்னே ஒரு கடதாசியை போடுறார் வட்டாட்சியர், இந்த மாதிரி எங்கள் அப்பா இந்த தேதியில் இறந்து போனார், இதில் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் கேட்டு என் தம்பி அப்ளை பண்ணியிருக்காரு, இதில் வந்து சில செய்திகள் மறைக்கப்படுது, இதில் உள்நோக்கம் இருக்குது, சுயலாபம் இருக்குது, நீங்கள் வாரிசு சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது, ஆட்சேபனை தெரிவிக்கிறேன்னு சொன்னால், இதை வந்து ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு காரணத்தை எவிடன்ஸாக வச்சு இதை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்சேபனைன்னு சொல்லி அப்ஜெக்ஷன் சொல்லி கொடுக்க மறுக்கிற தாசில்தார்கள் சட்டப்படியாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா ஒரு வாரிசு சர்டிஃபிகேட்டு தர மறுக்கிறதுக்கான தாசில்தாருக்கு என்ன முகாந்திரம் இருக்கணும்னா, உண்மையாக வாரிசை மறைச்சிருக்கணும். யாரையாவது 5 பேர் சொன்னோம்ல, 2 பொம்பளை பிள்ளைய 3 ஆம்பளை பிள்ளைனா, அதில் யாரையாவது மறைத்து பெற்றால், மறைத்து விண்ணப்பித்திருந்தால் அந்த விண்ணப்பத்தை நிராகரிக்கலாமே ஒழிய, ஆனால் உண்மையான 5 வாரிசுகளையும் மறைக்காமல் விண்ணப்பிக்கிற பொழுது அவருடைய ஆதார் அட்டை இல்லை, ரேஷன் கார்டு இல்லை அப்படின்லாம் சொல்லவே கூடாதுங்க. அந்த ஊரில் போய் விசாரிச்சுட்டு ஆர்ஐ ரிப்போர்ட் போட்டு விஓ ரிப்போர்ட் போட்டு அதன் பேரில் தாசில்தார் கொடுக்கணும். எம்டியாக கொடுக்குற ஆட்சேபனைகள், அர்த்தமற்ற ஆட்சேபனைகள், அர்த்தமற்ற சட்டத்துக்கு முரணான ஆட்சேபனைகளை எல்லாம் யாரோடையோ அவங்களுக்குள்ளே இருக்கிற சண்டைகளை, அவங்களுக்குள்ள இருக்கிற உள்பூசலை, உள்நோக்கத்துக்காக சுயலாபத்துக்காக ஆட்சேபனையாக தெரிவிக்கிற பொழுது அதிலையெல்லாம் கருத்தில் கொண்டு இவர்கள் வட்டாட்சியர்கள் வாரிசு சான்றிதழ் வழங்க மறுக்கக்கூடாது. இதுதான் வந்து இப்போ தெளிவான விளக்கம். இன்னொரு பிரச்சனை என்கிட்ட மாதிரி கிளைண்ட்டுக்கு வந்து நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த எங்கள் அக்கா வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அட்டை தர மாட்டேங்குது, ஆதார் அட்டை, என் தம்பி தர மாட்டேங்கிறாரு, அண்ணன் தர மாட்டேங்கிறாரு, வாங்க முடியாதா? வாங்க முடியாமலே கிடக்கு. பல சொத்துக்கள் மாற்ற முடியாமல் அவங்க வந்து இப்போ ஒருத்தர் இறந்து போன நபர்கிட்ட வந்து நிறைய சொத்து இருக்குங்க. ஒரு நபர் ஆளுமையில் வச்சிருக்காரு, மிச்சம் அண்ணன் தம்பிலாம் கஷ்டப்படுறேன், சர்டிஃபிகேட் வாரிசு சர்டிஃபிகேட்டும் வாங்க விட மாட்டேங்கிறாரு. அந்த லீடர்ஷிப்பில் சொத்தை வச்சுக்கிட்டு அவரே விவசாயம் பண்ணுறாரு, சாப்பிட்றாரு, நெல்லை வெள்ளாமை பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அப்போ மற்றவங்களுக்கு பிரித்து கொடுக்கணுமானா பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாரு. வாரிசு சர்டிஃபிகேட்டும் வாங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாருங்கிற சூழ்நிலையில் இப்போ தம்பி போய், ஐயா நான் எல்லா வாரிசையும் சேர்த்துட்டேன், ஆனால் எல்லாரும் ஆதார் அட்டை தள்ளைங்கிறதுக்காகலாம் நீங்கள் நிராகரிக்கக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ தாசில்தார்ட்ட போராடி கூட இல்லை இல்லை உங்கள் அண்ணன் பெட்டிஷன் போட்டிருக்காரு, உங்கள் அண்ணன் ஆதார் அட்டை வேணும், தங்கச்சி ஆதார் அட்டை வேணும்லாம் எந்த சட்டமும் சொல்லவில்லை. ஆகையினால ஒரு சரியான முகாந்திரம் இருந்து இறந்த நபருக்கு ஒரு மனைவி மட்டுமே இருந்து வாரிசுகள் அனைவரையும் எழுதி விண்ணப்பித்து வாரிசு சான்றிதழ் கேட்டு வாரிசுகளில் யாரேனும் ஒருவர் விண்ணப்பித்தாலும் அந்த விண்ணப்பத்தை சரியான முறையில் விஏஓ ஆர்ஐ சாட்சிகள் அடிப்படையில் பஞ்சநாமா விசாரணை மாதிரி விசாரித்து உடனடியாக கொடுக்கணும். அதில் ஆதார் அட்டை இல்லை அது இல்லைன்னா சொல்லவே கூடாது. அதே போல் கோட்டாட்சியர் உட்கோட்ட நிர்வாக நடுவர்கள் நீதிமன்றத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இறந்த சர்டிஃபிகேட் கேட்க வழக்கு போடுறாங்க, மனு போடுறாங்க. ஒரு நபர் இறந்து போய் 10 வருஷம் 20 வருஷம் கிராமத்தில் இல்லிட்ரேட்டாக இருப்பாங்க, அறியாமல் இருப்பாங்க, பதிய முடியாமல் இருப்பாங்க. அவங்க போய் ஆர்டிஓ ஆஃபீஸில் போடும்போது ஒரு சில revenue divisional officer sub collectors என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனை வாரிசு இருக்காங்களோ அத்தனை வாரிசும் ஆதார் அட்டை கொடுங்கன்னா ஒருத்தன் ஆதார் அட்டை இல்லாமல் இருப்பேன், ஒருத்தன் வெளியூரில் இருப்பேன், ஒருத்தன் வெளிநாட்டில் இருப்பேன், ஒருத்தன் முரணாக இருப்பேன், ஒருத்தன் வெட்டி கொத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன், எப்படி வாங்க முடியும்? அப்போ இறப்பு சான்றிதழ் விண்ணப்பத்திற்கும் அனைத்து வாரிசுகளுடைய ஆதார் அட்டை தான் வேண்டும் என்று எழுதப்படாத ஒரு சட்டத்தை முன்மொழிகிற ஆர்டிஓக்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல சரியான வாரிசுகள் அனைவரையும் சேர்த்து விண்ணப்பித்த வாரிசு சான்றிதழ் விண்ணப்பத்தை நிராகரிக்கிற நியாயமற்ற ஆட்சேபனை கருத்தில் கொண்டு நிராகரிக்கிற வட்டாட்சியர்கள் மீதுமே நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா ரெண்டுமே முரணா இருக்கு. டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு எதுக்குங்க? ஒருத்தர் இறந்து போனார், 10 வாரிசு, 10 வாரிசும் போயுமா இறந்த இடத்துல போய் விவோட்ட போய் பதிய போகிறாங்க. யாரோ ஒருத்தர் தானே தகவல் தெரிவிப்பவர். யார்? மயன்தான் தகவல் தெரிவிக்கணும்னு கிடையாது. உறவினர் தெரிவிக்கலாம், மூன்றாம் நபர் தெரிவிக்கலாம், யார் வேணாலும் தெரிவிக்கலாம். அர்த்தமற்ற முறையில் பல நிர்வாக நடுவர் நீதிமன்றங்களில் இது போன்ற செயல்கள் நடக்கிறது. ஆகவே சாமானிய மக்களுக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருப்பவர்கள் சாமானியர்களுக்கு செஞ்சு கொடுங்க. நியாயமாக இருந்தால் உடனே செய்யுங்க. 2 பொண்டாட்டியா ஐயா நான் தர முடியாது, நீ கோர்ட்டில் போய் டெக்ளரேஷன் வாங்கிக்க. நீ ரெண்டாம் நிலை வாரிசு, நீ கோர்ட்டில் போய் டெக்ளரேஷன் பண்ணிக்க. அது கூட வாரிசை விசாரிச்சுட்டு யார் கொடுக்கலாம்? தாசில்தார் கொடுக்கலாம். கொடுக்கக்கூடாது இல்லை, தாசில்தாருக்கு மேலே அதிகாரம் யாருமே இல்லைங்க. எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கொடுக்க முடியும். அதே மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் நீ டெத் சர்டிஃபிகேட் 20 வருஷம் கழிச்சு கேட்குற, உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் 10 பேர் வாரிசு, 10 பேர் ஆதார் அட்டை கொடுத்தா 10 பேர் மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறவன்ட்ட போய் எப்படி வாங்க முடியும்? இதெல்லாம் வந்து ரூலிங்களே கிடையாது, கோடிங்களே கிடையாது, சட்டத்தில் கிடையாது. இவர்களாக ஒரு எழுதப்படாத சட்டத்தை வச்சுக்கிட்டு முரண்பாடாக இருக்காமல் வாரிசு சான்றிதழ் கேட்கிறவர்களுக்கு நியாயமாக இருக்கும் பட்சத்தில் விசாரித்து வாரிசு சான்றிதழ் வழங்க வேண்டிய கடமை வட்டாட்சியர்களுக்கு உண்டு. இப்போ இருக்கிற சட்டத்தின்படியாக உட்கோட்ட நிர்வாக நடுவர்கள் அனைத்து இறப்பு சான்றிதழ் கோரக்கூடிய மனுக்களையும் விசாரித்து யார் வேணாலும் அந்த வாரிசில் ஒருவர் யார் வேணாலும் விண்ணப்பம் செய்யலாம். மூன்றாம் நபர் கூட விண்ணப்பம் செய்ய முடியும், பேரன் பேத்தி செய்ய முடியும், மருமகள் செய்ய முடியும். இதெல்லாம் மயன் தான் செய்யணும், மருமக தான் செய்யணும் அப்படிலாம் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி எழுதப்படாத ஒரு விதிகளை ஃபாலோ பண்ணி ஏழை எளிய மக்களை முன்னுக்கு பின் முரணாக அலைக்கழிப்பதற்கும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.